اور ریسٹورنٹ شہر فاطم جمعہ سے ہی کمیونسل کونسل کے نوٹس میں پختہ کی یہ منتیں میڈیٹڈ کے مطابق میں سینٹر میں اس قسم کے සම්ดิษ میں نام پنجم کی جوش میں پوزیشن نہیں ہے میں نہیں ہے ٹھہرانے کی دلیلوں کو جوش کو جان موسیقی ہاں میں بہت مہربانی کرتا ہوں الحمدللہ <سؤال> میں نے طاقت میں کام کرنے کا کام کیا تھا میں نے ٹرین لینا شروع کیا تھا میں نے بہت سارے تجربات میں حصہ لیا تھا میں نے یہ کوشش کی میں نے کام مکمل کیا نیا سفر شروع کیا میں کوشش میں کی کوشش میں رہی تھا இடமாக வைத்தேன் இன போதும் இருந்தேன் மஞ்சம் செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சூளை தவிர்த்துளி பிணிந்தார் பொடி கொண்டு மெய்ப்பூசவல்லி மேற்று கந்தி பெற்றும் கொண்டு அணிந்தீரடிகே அறிகை கெடில துரை துறை நீ சொல்லி நித்தாயகயம் புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழி திரை ஒன்ன உலந்தார் பாலை தலை கொண்டு வலி கொண்டுழல்வார் சூளை சூலை தருளாய் உலந்தார் தலை தலையில் பலி கொண்டுழல்வார் உடலுள்ளொரு சூளை தருளாய் அலந்தே நடிகே நடிகை கெடில விரட்டான துறை அம்மானே உயந்தேன் மனை வாழ்க்கையும் பொருளும் தொழிலே செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் அழகாவுன காளாயினி அல்லேன் எனலாமே காரூர் புனலீதி கரைக்கல்லி திரை கையால் ஆரூர் புகழை திகழ் பண்மாமணி உந்தி தீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் ஆரூரண்யம் பெருமாற்காள் அல்லேஞனே ஆரூரண்யம் அல்லேன் எனலாமே திருச்சிற்றம்பலம் திருள்ளையம்பலம் அருகர மகாதேவ கண்டாய் நெஞ்சே நீ வெறும் தடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையா மலர் ஓவி நின்றே குற்றால துறை கூத்த நமக்கு நமக்கு உற்றாரோ நாளும் உனைநாளும் ninde kondan go triduve no kenin param kondil

டி ஓற்ற ஏழக திரைவன் என இருந்தனையரவத்திரைவன் என இருந்த ஏ ஏழைவன் என இருந்தனையே

பொருடாவது ஷண்முகணி அலைபாட்டகை மாதொழு மக்களும் அழைப்பாட்டழிய தகுமோ தகும்பொரு நானவனிவேன் தூடவே சைல தெரியும் நிஷ்டூர நிராகுடனில் பயணி ஆர்மாவனி சுரலோ காமணி செம்மான் மகளை திருடும் செம்மான் பிறவான் மிரவான் சும்மாயிறேன் அடியை குறியறியாமையார் கெடவோ முறையோ முறையோ அடி விக்ரம்குரமின் கொடியை குணரும் குணபோதரமேர்வே விழி மங்கைய கொங்கை வே நேரவும் தாமுவோ வாழ்வாயினி மயில்வாகனே அமுருகா கருணாகரணே சிங்காரமடந்தயறி போல் மனநே பொறையாம் அறிவா அறிவாயியோடு மகந்தையே

സമരദേശികളെ ഇനോടവിടും കതി മനയോട് തയങ്കി മയങ്ങോട്യോട് പശും ഇനയോടി ആകാതെ ശരണങ്ങളിലെ ആകാ നമനെ യോകാ ശിവ ഞാനുപദേശികനെ குரியை குரியாத குரி தரியம் மெரியை தனிவேலே{|\text{திகள்தடலம்} செரிவற்றுரவோடுரை சிந்தையும் மற்றிவற்று அறிய மயம் அற்செயதே தூசாமணியும் துகிரும் புனைவா ആസാ നികളായി പിന്നത് പണിതഞ്ചരം ചൂടും തുറമുടി கமழும் கழுரு கராதி காமரை நாயகனே ஆராரையம் நீ ததன் மேரிலை பேராடியேன் அடியேன் பிருமார் உளதோ சீராவரு சூசினை வேத்திபையோ குலா உளகம் குடை வேத்தவனே

வாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனி முருகா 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 கருத்தொ சிவத்தை மரச்சிறுமி நிகழாகும் கடவுள் பதத்திட நிகழ்த்து முளை தெரிக மந்திராண்ட वैराध्यत्व मोधिना अरिमुकरानिधि योगमयकन शंकराये समयकराये वशिष्ठपदराये तथा विद्याये तथा पाद्याय तथा माध्याय तथा प्रकरणायोत्तरनायकन तथा अध्याय तथा अध्याय सिद्धान्त में अन्तर्गत अध्याय तथा मध्ययन्त सुंदर तटड़े कुंठदोर तंडवडी लेव वशिष्ठाय मोधिना मोधिना Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya. Matti, on the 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 ओम नचवाय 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 बाल गणेश रवण नेवा शक्ति उम्ई बालक ने रवण नेवा देव योगम कुंदवनिन सोद نم شم نم شم نم شم ام نم شم نم شم شم ش نم شو نم شو Isso vai